2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல்லை தொட்டிருக்கின்றது. மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது உருவெடுத்திருக்கின்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இந்த வெற்றியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த வெற்றியானது, அதாவது 40க்கு 40 என்கின்ற இந்த வெற்றியானது மிக முக்கியமான வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் யார் என்பதை நாம் நினைவு கூற வேண்டிய நேரம் இது. 2019 நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது திமுக கூட்டணியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றது. 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2019 ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2021 9 மாவட்டங்களுக்கான ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், அதனைத் தொடர்ந்து ஈரோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தல், தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தல் என்று அத்தனை தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி தொடர் வெற்றிகளை 100% வெற்றிகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை யாராலும் மறந்துவிட முடியாது. 2021 தேர்தலிலே வெட்ட வெளிச்சமாக தெரிந்திருக்கும் எங்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது என்று சொன்னால் பறையர் சமூக வாக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில்தான் விடுதலை திராவிட முன்னேற்ற கழகத்தினான கூட்டணி மிக எளிமையாக வெற்றி பெற்றிருந்தது. அதற்கு காரணம் பறையர் சமூக வாக்குகளை முழுமையாக எழுச்சி தமிழர் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பெற்றுக் கொடுத்திருந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பங்களிப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை மீண்டுமாக இந்த தேர்தல் நிரூபித்திருக்கின்றது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் 40க்கு 40 வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் முன்னணி நிலவரங்கள் செல்லும் போதெல்லாம் ஒரு சில நேரங்களில் அல்ல, மதியத்திற்கு வரை 39க்கு 40க்கு 39 இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலை என்ற செய்திகள் வந்து கொண்டிருந்தது. ஒரு தொகுதி, அதாவது விருதுநகர் தொகுதி அப்படி எப்படியும் போயிட்டு இருந்தது. ஆனால் ஒரு தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் தோல்வி பெறும் அப்படின்னு பலராலும் எதிர்பார்க்கப்பட்டது. நானும் கூட ஒரு தொகுதி போயிடுச்சுடா அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த தொகுதி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி. பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிட்ட அந்த தர்மபுரி தொகுதி என்பது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றிவிடும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த தோல்வியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான தகவல். இது குறித்த தகவல்கள்லாம் சமூக வலைதளங்களில் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப புள்ளி விவரத்தோடு நம்ம சொல்லணும்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 6 இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. மேட்டூர், பெண்ணாகரம், தருமபுரி, பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் என்கின்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் 3 தொகுதிகளில் திமுக தலைமையிலான கூட்டணி முன்னிலை பெறுகின்றது. அதாவது திமுக வேட்பாளர் முன்னிலை பெறுகிறார். 3 தொகுதிகளில் பாமக வேட்பாளர் முன்னிலை பெறுகிறார். நம்ம சரியா சொல்லணும் அப்படின்னா பெண்ணாகரம் தொகுதியிலே பாமக வேட்பாளர் 76,166 வாக்குகளையும், திமுக வேட்பாளர் 64,581 வாக்குகளையும், அதிமுக வேட்பாளர் 43,552 வாக்குகளையும் பெறாங்க. பாமக மற்றும் திமுக வேட்பாளர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் சற்றேறக்குறைய 12,000 வாக்குகள். அதனைத் தொடர்ந்து தருமபுரி தொகுதியை பார்த்தோம் அப்படின்னா தருமபுரி தொகுதியில் பாமக வந்து 71,525 வாக்குகளையும், திமுக வேட்பாளர் 66,002 வாக்குகளையும், அதனைத் தொடர்ந்து அதிமுக வேட்பாளர் 48,093 வாக்குகளையும் பெறாங்க. இதில் திமுகவிற்கும் பாமகவிற்கும் முன் இருக்கக்கூடிய அந்த வாக்கு வித்தியாசம் அப்படின்றது சற்றேறக்குறைய 14,000 வாக்குகளுக்கிட்ட வாக்கு வித்தியாசம் வருகின்றது. இதுலேயும் பாமக முன்னிலை பெறாங்க. அதனைத் தொடர்ந்து நம்ம பார்க்க வேண்டிய தொகுதி பாப்பிரெட்டிப்பட்டி. அந்த தொகுதியில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பாமக வேட்பாளர் 82,434 வாக்குகளையும், திமுக வேட்பாளர் 73,700 வாக்குகளையும், அதிமுக வேட்பாளர் 42,653 வாக்குகளையும் பெறாங்க. இதுலேயும் பாமக முன்னிலை பெறுகின்றது. பாமக மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இடையில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா சற்றேறக்குறைய ஒரு 10,000 வாக்குகள் வித்தியாசம் வருகின்றது. இந்த 3 தொகுதியிலும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பாமக முன்னிலை பெறுகின்றது. மீதம் இருக்கக்கூடிய 3 தொகுதிகள், அதாவது நம்ம சரியாக சொல்லணும் அப்படின்னா மேட்டூர் தொகுதி, அரூர் தொகுதி, பாலக்கோடு தொகுதி, இந்த 3 தொகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலை பெறுகின்றது. அதில் கூட பார்த்தீங்கன்னா மேட்டூர் தொகுதியில் வெறும் 4,000 வாக்குகள் வித்தியாசம் தான். சரியாக சொல்லணும்னா மேட்டூர் தொகுதியில் திமுக 67,824 வாக்குகளையும், பாமக 63,265 வாக்குகளையும், அதிமுக 56,044 வாக்குகளையும் பெறாங்க. வெறும் 4,000 வாக்குகள் வித்தியாசம் தான். அதே மாதிரி பாலக்கோடு தொகுதி எடுத்துட்டோம் அப்படின்னா திமுக வந்து 71,344 வாக்குகளையும், திமுக மன்னிக்கணும் பாமக 60,878 வாக்குகளையும் பெறாங்க. இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வாக்கு வித்தியாசம் அப்படின்றது 10-11,000 வாக்குகள் தான் வித்தியாசமாக இருக்கின்றது. இப்போது இந்த நாடாளுமன்ற தொகுதி, அதாவது தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய மொத்த முடிவினையும் மாற்றிய தொகுதியாக அரூர் சட்டமன்ற தொகுதி இருந்து கொண்டிருக்கின்றது.
விடுதலை சிறுத்தைகளினுடைய கோட்டை என்று சொல்லப்படக்கூடிய அரூர் தனி தொகுதியில் பார்த்தோம் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகளினுடைய எண்ணிக்கை 85,850 வாக்குகளை பெறுகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் முதல் இடத்திலும், இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் 5 சட்டமன்ற தொகுதியில் முதல் 2 இடங்களை திமுகவும் பாமகவும் பகிர்ந்து கொள்கிறது. அதிமுக மூன்றாவது இடத்திற்கு சென்றிருக்கிறது. ஆனால் அரூர் தொகுதியிலே மட்டும் அரூர் தொகுதியில் இருக்கக்கூடிய சிறுத்தைகள் பாமகவிரை மூன்றாவது இடத்திற்கு தள்ளியிருக்கிறார்கள் அப்படின்றதான் இன்னொரு முக்கியமான செய்தி. இந்த தொகுதியில் இரண்டாவது இடத்துல அதிமுகவானது 47,641 வாக்குகளையும், அதனைத் தொடர்ந்து பாமக 46,175 வாக்குகளையும் பெறுகிறார்கள். இந்த தொகுதியில் திமுகவிற்கும் பாமகவிற்கும் இடையில் இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் சற்றேறக்குறைய 40,000 வாக்குகள். இந்த 6 தொகுதிகளிலும் இருந்த வாக்கு வித்தியாசங்களை எல்லாம் கூட்டினால் எவ்வளோ வாக்கு வித்தியாசம் வருமோ அதை விட அதிகமாக இந்த வாக்கு வித்தியாசமானது இருந்து கொண்டிருக்கின்றது. அரூர் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது ஒரு மிகப்பெரிய பணியை ஆற்றி சிறுத்தைகளின் கோட்டை என்று சொல்லப்படக்கூடிய அரூர் தொகுதியில் பாமகவை வீழ்த்தி திமுகவிற்கு ஒரு மகத்தான வெற்றியினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருந்தாலும் இந்த தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 40க்கு 40 என்கின்ற ஒரு சிறப்பான ஒரு இடத்தினை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெற்றுக் கொடுத்திருக்கின்றது என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள் அப்படின்றதான் குறிப்பிடத்தக்கூடிய தகவலாக இருந்து கொண்டிருக்கின்றது. சரிங்க, இதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன கைமாறு செய்யணும் அப்படின்னா சிறுத்தைகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே கைமாறு, குறிப்பாக அரூர் சிறுத்தைகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே கைமாறு என்ன அப்படின்னா எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அரூர் தொகுதியை விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்க வேண்டும். தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்பார்க்கக்கூடிய தொகுதியிலே, கூட்டணியில் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதியிலே அரூர் தொகுதியானது இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக தொடர்ந்து அரூர் தொகுதி தொடர்ந்து இல்லை, ஏற்கனவே நம்ம 2011, 16ல் இந்த தொகுதியில் போட்டியிட்டுக்கிறோம். 2021ல் இந்த தொகுதி நமக்கு கிடைக்காமல் போனது. எதிர்வரக்கூடிய தேர்தல்களிலே அரூர் தொகுதியை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்றதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த அரூர் தொகுதி தோழர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க.